வணக்கம். வெள்ளை விஷ மும்மூர்த்திகள். என்னடா இது, தலைப்பே ஒரு மாதிரி பயமுறுத்துற மாதிரி இருக்கேன்னு பாக்குறீங்களா? ஆனா உண்மை என்னன்னா, இது நம்ம டெய்லி லைஃப்ல நம்ம சாப்பாட்டு தட்டுல இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனைய பத்தி தான். வாங்க, உள்ள போய் என்னன்னு பார்க்கலாம்.
சும்மா யோசிச்சு பாருங்க, நீங்க ரொம்ப ஆசைப்பட்டு விரும்பி சாப்பிடுற ஒரு சாப்பாடு அதுவே உங்களுக்கு வச்ச ஒரு பொறி, ஒரு ட்ராப்பா இருந்தா எப்படி இருக்கும்? இந்த ஒரு கேள்விதான் இன்னைக்கு நம்ம பேச போற விஷயத்தோட அச்சாணிய.
நம்மளோட இந்த மாடர்ன் தமிழ் டயட்ல நமக்கு தெரியாமலேயே ஒளிஞ்சிட்டு இருக்கிற மூணே மூணு வில்லன்களை பத்தி தான் இன்னைக்கு தோலுரிக்க போறோம். இவங்க மூணு பேரும் சேர்ந்து நம்ம குடல் ஆரோக்கியத்தை எப்படி காலி பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
சரி, லிஸ்ட்ல முதல் குற்றவாளி யாருன்னு பாப்போமா? வேற யாரும் இல்ல, நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மைதா தான். ஏன் இத ஒரு மாயாவலைன்னு சொல்றோம்னா, அடடா, அதோட சுவை இருக்கே, அது நம்மள அப்படியே கட்டி போட்டு அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆபத்தை மறைச்சிடுது.
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா சுட சுட பன் பரோட்டா, விதவிதமான பேக்கரி ஐட்டம்ஸ்னு நம்ம நாக்க இழுக்குது. ஆனா இன்னொரு பக்கம் பல நாள் தொடர மலச்சிக்கல், மலம் சரியா போகாத ஒரு ஃபீலிங், இதெல்லாம் இப்ப சிட்டியில இருக்கிற யூத், ஐடி பசங்க மத்தியில ரொம்பவே சகஜமாயிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும்?
இங்க பாருங்க, இந்த ஒரு வரியே போதும் அதோட வேலையே புரிஞ்சுக்க. மைதா ஒரு குடல் பசை, அதாவது கட் க்ளூன்னு சொல்றாங்க. ஏன்? சிம்பிள். அதுல நார்ச்சத்து, அதாவது ஃபைபர் துளி கூட கிடையாது. அதனால அது நம்ம குடலுக்குள்ள போய் எல்லாத்தையும் மெதுவாக்கி ஒரு டிராஃபிக் ஜாம் மாதிரி உருவாக்கிடுது. சரி, மொத ஆள் மைதா. ரெண்டாவது குற்றவாளி யாருன்னு பார்க்கலாமா? இது நம்மள விட்டு பிரிக்க முடியாத ஒரு விஷயம். ஆனா அளவு மீறி போனா இதுவே ஒரு பெரிய சுமையா மாறிடும். வேற எதுவும் இல்ல, நம்ம வெள்ளை அரிசி சாதம் தான்.
திடீர்னு சுகர் ஏறுறது, கேஸ் ட்ரபிள், இன்சுலின் ஸ்பைக், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கா? இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு காமன் பழக்கம் இருக்கு. அது என்னன்னா, மூணு வேளையும் வயிறு முட்டை வெள்ளை பொன்னி அரிசி சாதம் சாப்பிடுறது. இதுல இருக்கிற ஹை கிளைசெமிக் இண்டெக்ஸ் தான் எல்லா பிரச்சனைக்கும் பிள்ளையார் சுழி போடுது.
இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் ரொம்ப சிம்பிள். நம்ம சாப்பிடுற இந்த வெள்ளை அரிசி உடம்புக்குள்ள போனதும் ரொம்ப வேகமா சர்க்கரையா மாறுது. இந்த திடீர் சுகர் ரஷ்ஷ நம்ம குடல்ல இருக்கிற பாக்டீரியா ரொம்ப வேகமா நொதிக்க வைக்குது, அதாவது ஃபர்மெண்ட் பண்ணுது. அதனால தான் இந்த பிரச்சனைகள்லாம் வருது.
இதனால வர ஒரு விசித்திரமான ஆனா ரொம்ப ஆபத்தான ஒரு நிலைமை தான் இந்த Thin Fat Indian Phenotype. அதாவது பார்க்க ஒல்லியா ஃபிட்டா தெரிவாங்க, ஆனா அவங்களுக்கு தொப்பை மட்டும் இருக்கும். இந்த தொப்பைங்கிறது வெறும் கொழுப்பு இல்ல, உள்ளுறுப்புகளை சுத்தி இருக்கிற விசரல் ஃபேட். இது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. ஓகே, இப்ப நம்ம லிஸ்ட்ல கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான மூணாவது குற்றவாளி. நாம சாப்பிடுற சாப்பாட்டோட சுவையே தீர்மானிக்கிறது இதுதான். ஆனா பிரச்சனை என்னன்னா, நாம பயன்படுத்துற எண்ணெயோட தரம், அதோட முக்கியமா அதை பயன்படுத்துற விதம்.
யோசிச்சு பாருங்களேன், ரோட்டோர கடையில சாப்பிடுற பஜ்ஜியும் போண்டாவும் ஏன் அவ்ளோ டேஸ்டா இருக்கு? அதுக்கு ஒரு காரணம் மலிவான பாமாயில் அல்லது வனஸ்பதிய திரும்ப திரும்ப சூடு பண்ணி பயன்படுத்துறது தான். இந்த எண்ணெய் நம்ம குடல் சுவத்துல ஒருவிதமான அழற்சிய, அதாவது இன்ஃப்ளமேஷனை உருவாக்குது. மெடிக்கல் டேர்ம்ல இத லீக்கி கட்னு சொல்லுவாங்க.
இந்த பிரச்சனை வெறும் வயத்தோட நிக்கிறதில்ல. குடல்ல ஆரம்பிக்கிற இந்த இன்ஃப்ளமேஷன் ரத்தத்துல கலந்து உடம்பு முழுக்க பரவி நமக்கு வர்ற அந்த காரணமே இல்லாத டயர்ட்னஸ், உடம்பு வலின்னு எல்லாத்துக்கும் முக்கிய காரணமா அமையுது.
சரி, இப்போ இந்த மூணு வில்லன்களையும் தனித்தனியா பாத்துட்டோம். மைதா, வெள்ளை அரிசி, அப்புறம் பாமாயில். ஆனா இவங்க மூணு பேரும் ஒன்னா நம்ம தட்டுல சேரும்போது என்ன நடக்குது தெரியுமா? அதுக்கு நாம குடுக்கற உண்மையான விலை என்ன?
இந்த மூணு பேரும் தனித்தனியா செயல்படுறத விட இவங்களோட கூட்டணி ரொம்பவே டேஞ்சரானது. இவங்களோட காம்போ நம்ம குடலுக்குள்ள ஒரு சரியான புயலையே உருவாக்குதுன்னு சொல்லலாம்.
இந்த அழிவோட செயின் ரியாக்ஷன் எப்படி நடக்குதுன்னு பாருங்க. ஸ்டெப் ஒன், மைதா உள்ள போய் குடலோட இயக்கத்தை ஒரு பிரேக் போட்ட மாதிரி மெதுவாக்குது. ஸ்டெப் டூ, அந்த மெதுவான சிஸ்டத்துக்குள்ள போற அரிசி சாதம் அங்கேயே தங்கி நொதிச்சு ரத்தத்துல சர்க்கரைய ராக்கெட் மாதிரி ஏத்துது. ஸ்டெப் த்ரீ, கடைசியா இந்த பாம் ஆயில் ஏற்கனவே டேமேஜ் ஆன அந்த குடல் சுவரை போய் இன்னும் மோசமா தாக்கி அழற்சியா உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போகுது.
இதோட அல்டிமேட் ரிசல்ட் என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிள். இந்த மும்மூர்த்திகளும் சேர்ந்து நம்ம குடல்ல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்களோட மொத்த கூட்டத்தையும், அதாவது நம்ம கட் டைவர்சிட்டிய கம்ப்ளீட்டா அழிச்சிடுது.
பாருங்க, இங்க விஷயம் பரோட்டாவையோ இல்ல அரிசி சாதத்தையோ தப்பு சொல்றது கிடையாது. ஆனா நம்மளோட இந்த மாடர்ன் சாப்பாட்டு முறையில மறைஞ்சிருக்கிற ஆபத்துகளை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் முக்கியம். ஒரு விழிப்புணர்வோட சாப்பிடணும்.
கடைசியா நம்ம மனசாட்சிய நாமளே தட்டி கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்விதான். இந்த வசதிக்காகவும் இந்த உடனடி சுவைக்காகவும் நம்ம ஆரோக்கியத்தையே பணயம் வைக்கிறது, அது சரியா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.